ரோகிணி அண்ட் மனோஜுக்கு அடிமையாக போகிற மீனா, டம்மியாக இருக்கிற முத்து, உச்சக்கட்ட அராஜகத்துக்கு போகிற விஜயா, இந்த மாதிரி இன்னைக்கான Siragadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மனோஜ் ஆரம்பித்த ஷோரூமில் கணக்குகளை பார்க்குறதுக்கு அண்ணாமலையை முத்து ஷோரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போன இடத்துல கசாப்பு கடை மணி தலையில் ஹெல்மெட் போட்டு அண்ணன் பொண்ணு கல்யாணத்துக்காக ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், ஏசி இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வாங்க வந்திருக்கிறதா ரோகிணி கிட்ட சொல்கிறாரு. அந்த சமயத்தில் அங்கே முத்து வந்திருந்தாலும் முத்துக்கிட்டே இருந்து மணி எஸ்கேப் ஆயிட்டாரு. அடுத்ததாக மனோஜ் கிட்ட இருந்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை ஏமாத்திட்டு போன கதிரை மனோஜ் பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்க்குறாரு. உடனே அவரை பிடிச்சிட்டா பணம் கிடச்சிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் கதிரை விரட்டி பிடிக்க போகிறாரு மனோஜ். அப்படி பிடிக்க போகும்போது எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து ஏற்பட்டுடுது. அதில் மனோஜோட கண் பார்வை கம்மியாகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஏற்பட்டுடுது. ஸோ இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ரோகிணி விஜயாவுக்கு கால் பண்ணி தகவலை சொல்கிறாங்க. உடனே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே ஹாஸ்பிட்டல் வந்து மனோஜை பார்த்து கதறி அழுகுறாங்க. அப்போ முத்து அண்டு மீனா தான் அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஆறுதல் சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மனோஜுக்கு கண்ணில் கட்டு போட்டு இருக்கிறதுனால ரொம்பவே ஃபீல் பண்ணி ரோகிணி கிட்ட பேசுகிறாரு. ஆனால் ரோகிணி, நான் இருக்கிற வரைக்கும் நீ எதை நினச்சும் கவலைப்படாத, நான் உன்னை பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஆறுதலாக சொல்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் மனோஜ் பக்கத்துல இருந்து எல்லா விஷயத்தையுமே ரோகிணி பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்க ஆரம்பிச்சிட்டா ரோகிணியை எல்லாருமே தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிடுவாங்க. இதனால் ரோகிணி செஞ்ச தப்பு எல்லாமே வெளியே தெரிய வந்தாலும் பெருசாக அதை கண்டுக்கவும் மாட்டாங்க. அத்தோட சும்மாவே ரோகிணி மனோஜ் மீனாவை வேலைக்காரி போல வேலை வாங்குவாங்க. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது ரோகிணி மனோஜுக்கு மொத்தமாக சம்பளம் இல்லாத வேலைக்காரியா எல்லா பணிவிடையுமே செஞ்சு தியாகிப்பட்டதை சுமக்க போறாங்க மீனா. இது எல்லாமே பார்த்தும் வழக்கம் போலவே முத்து எதுவுமே சொல்லாம டம்மியா நிற்க போறாரு. ஸோ இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி விஜயாவும் மீனா கிட்ட அராஜகம் பண்ணி எடுபடியாக்க போறாங்க. ஸோ எனவே இப்படி தான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Siragadikka Aasai serial போயிட்டு இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.